Mayiladuthurai அருகே நெடுமருதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன், ஸ்ரீ வீர மாகாளி அம்மன் ஆலயத்தின் பால்குடம் திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கோடங்குடி ஊராட்சி நெடுமருதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன், ஸ்ரீ வீர மாகாளி அம்மன் ஆலயத்தின் பால்குடம் திருவிழா நடைபெற்றது. விழாவையொட்டி நெடுமருதூர் மஞ்சள் ஆற்றங்கரை ஸ்ரீ முனீஸ்வரர் சுவாமி ஆலயத்திலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் பம்பை மேள வாத்தியங்கள் முழங்க காளியாட்டத்துடன் மஞ்சள் உடை உடுத்தி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பால்குடம் சுமந்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் தீபாராதனை எடுத்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.